நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். என் பெயர் நித்யா ஸ்ரீதரன், தமிழ்நாட்டின் திருவாரூரில் இருந்து. நான் இரண்டாயிரத்தி ஐந்து முதல் பகவத் தர்மத்தில் இருக்கிறேன். சிறு வயதிலிருந்தே கடவுள் யார் என்று நான் தொடர்ந்து தேடிக்கொண்டிருந்தேன். வீட்டில் செய்யப்படும் அனைத்து இந்து பூஜைகள் மற்றும் சடங்குகளை நான் கவனித்து வந்தேன். ஆனால் கடவுளை பற்றிய தொடர்ச்சியான உள்தேடல்களுக்கு என்னால் பதில்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. எனது கல்வியின் அனைத்து ஆண்டுகளும் கிறிஸ்துவ மிஷனரி நிறுவனங்களில் கழிந்தது. நான் கிறிஸ்துவத்தை உன்னிப்பாக கவனித்து பைபிளை படித்தேன். சில நாட்கள் அதை பின்பற்றினேன். நான் என் அண்டை வீட்டாரை நேசிக்க முயற்சித்தேன். ஆனால் எனக்கு திருப்தி ஏற்படவில்லை. கொஞ்சம் இடைவெளி இருந்தது. உள்ளுக்குள் தொடர்ந்து சில துன்பங்கள் இருந்தன. பைபிளை பின்பற்றுவதை நிறுத்திவிட்டு கடவுள் இல்லை என்ற முடிவுக்கு வந்து நாத்திகவாதியாக இருந்தேன். என் வாழ்வின் இந்த கட்டத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தில் இளைஞர்களுக்கான வகுப்பில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தது. எனது கேள்விகளின் ஒரு பகுதிக்கு வகுப்பில் பதில் கிடைத்தது. படிப்பு முடிந்த நாட்கள் செல்ல செல்ல பெரும்பாலான கேள்விகள் மறைந்துவிட்டன. அந்தர்யாமின் செயல்பட துவங்கியது. மேலும் எனது அந்தர்யாமியினால் எனக்கு பதில்களும் தெளிவும் கிடைத்தது. ஒரு சமயம் ஸ்ரீமூர்த்தியின் அருகில் சென்று இதயம் மலர்வதை பற்றி எனக்கு புரியவில்லை என்று கூறினேன். அன்றே ஸ்ரீ பரஞ்சோதி எனக்கு மகிழ்ச்சியின் மிக அழகான அனுபவத்தை அருளினார். என்னை சுற்றி நான் பார்த்த எல்லாவற்றிலும் மகிழ்ச்சி இருந்தது. ஒரு நாய் என் அருகில் வந்தது. நான் என் கைகளை நாயின் மீது தடவினேன். சுற்றிலும் மகிழ்ச்சி நிரம்பி இருந்தது. அன்று முதல் எனது உள் உலக பயணம் தொடங்கியது. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் அவர்களின் அசாதாரணமான போதனைகளாலும் முற்றிலும் தெய்வீக அனுபவங்களினாலும் என்னையும் என் தேவைகளையும் மேலும் என் மனதும் எல்லோருள்ளும் பாயும் மனதும் ஒன்று என்பதை காணவும் எனக்கு உதவினார். இந்த வாழ்க்கை இப்போது ஒரு அழகான பயணமாக உள்ளது. இங்குள்ள அனைத்தையும் நான் என் அன்பான கடவுளின் பிரசன்னத்துடன் காண்கின்றேன். அனந்த கோடி பிரணாம்கள் என் அன்பான பகவான் ஸ்ரீ பரஞ்சோதி.